வழக்க சட்டத்தை சட்டமா சந்திக்காம இவங்க போய் குறுக்கு வழியில போய் நீதிமன்றத்தில் அதுக்கு ஒரு தடையாணை வாங்கியிருக்காங்க. அது தற்காலிகமானது தான். இந்த தடையாணை நிலைக்காது. ஏன்னா ஊழல் நடைபெற்றிருக்கிறது, முறைகேடு நடைபெற்றிருக்கிறது, அனைவருக்கும் தெரியும். எனவே இது விஷயத்திலே அமலாக்கத்துறைக்கு பின்னடைவு என்று சொல்ல முடியாது.
சார், தமிழக அரசு திட்டங்களில் கட்டக்கூடிய கட்டிடங்கள் வந்து ஊழலாக இருக்குன்னு சொன்னீங்க. வீர சிவாஜியோட சிலை கீழே விழுந்துச்சு சார், அதுக்கு யார் பொறுப்பு?
வீர சிவாஜியோடைய சிலை நடந்தது மராட்டிய மாநிலத்தில். இப்போ நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வி வந்துங்க, அங்கே வந்து மழை பெஞ்சுது, இங்கே இடி இடிக்குது. இங்கே இந்த ஆட்சி, நாங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறோம், இங்கே நீங்கள் ஊழல் ஆட்சி நடத்துறீங்க. இங்கே நீங்கள் கட்டடக்கூடிய கட்டடங்கள் 90 நாளில் நீங்கள் கட்டின பாலம் அடிச்சிட்டு போயிடுச்சுங்க. உங்கள் யோகிதை அப்படிதான் இருக்குது. அதை சுட்டி காட்டினா நாங்கள் வந்து மாஸ்கோவில் மழை பெஞ்சுது, அப்புறம் பின்னாடி சும்மா ஏங்க அது வீர சிவாஜி சிலை கீழே விழுந்தா அது அந்த ஊரில் இருக்கு, அந்த ஊரில் எதிர்கட்சி இருக்குது, அவங்க பார்த்துக்குவாங்க.
மாஸ்கோல மழை பெய்யல சார், நம்ம வீர சிவாஜியோட சிலை கீழே விழுந்துச்சுங்கிறத தமிழக அரசை மட்டும் குற்றம் சாட்டுறீங்க சார்.
இங்கே நாங்கள் எதிர்கட்சி, நாங்கள் இந்து கட்சி தான்.
இல்ல, இந்து கட்சிங்கிறது இந்திய அளவுல தானே இருக்கு.
இந்து கட்சின்னா என்னப்போ, இந்து கட்சின்னா இவன் மு க ஸ்டாலின் ஊழல் பண்ணாருன்னு சொல்லக்கூடாதா?
இந்திய அளவுல தானே இருக்கு. இல்ல சார், இந்திய அளவுல தானே சொல்றீங்க. இது உங்களுக்கு சொல்ல வேணாம்னு சொல்லல.
அப்புறம் என்னங்க, அது அங்கே நடந்ததுன்னா அது அங்கே இருக்கிறவங்க பார்த்துக்குவாங்க, விடுங்க.
கட்டடம் சரியில்லை நீங்க வீர சிவாஜி சிலை விழுந்துச்சுல்ல சார், அதுக்கு சொல்லலாம்ல.
இங்கே இப்போ நாங்கள் சொல்கிறோம், இங்கே வந்து ஏங்க வீடு கட்டி கொடுக்குறாங்கிறான், கட்டடம் கட்டுறாங்கிறான், சமூக கூடம் கட்டியிருக்கிறான், போய் எட்டி வச்சா தட்டி விட்டா விழுகுது கீழே. அதனால் இது வந்து இது ஒரு ஊழல். இது நீங்கள் இது கூட நாங்கள் உத்தரப்பிரதேசத்தில் அங்கே நடந்துருச்சு, குஜராத்தில் அங்கே நடந்துருச்சுன்னா இது என்னது? அது தவறு.
அதையும் விமர்சனம் செய்யலாம்ல.
2026ல இந்து மக்களை ஒன்றிணையும் நீங்க வந்து சொல்லி அமைப்பு உருவாக்கப்படும் சொல்றீங்க. 2026 இந்த இது வரைக்கும் போட்டியிடாத indhumakkalkatchi எலெக்ஷன்ல போட்டியிட போறாங்க.
2026 இந்த திமுக அரசாங்கம், இந்த அரசாங்கம் வீழ்த்தப்படுவதற்காக அனைத்து எதிர்க்கட்சிகளையும், அதிமுக, bjp, நாம் தமிழர், புரியுதுங்களா, எல்லா கட்சிகளையும் இதில் ஒருங்கிணைத்து இப்போ இந்த ஜனங்க சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு, பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, சட்டசபை நடந்துகிட்டு இருக்குது, டெய்லி 5 கொலை 6 கொலை நடக்குது. அதனால இந்த ஆட்சி கடங்காரன் தமிழ்நாட்டை வந்துங்க ஏறத்தாழ 9 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேலே கடன். மந்திரி வந்து ரொம்ப சட்டசபையில் என்ன சொல்றாரு, கடன் வாங்கினா வட்டியோட கொடுத்துருவாங்கிறாரு. நீங்க நடத்துகிற எல்லா தொழிலுமே லாபத்தில் இயங்குது. நீங்க சினிமா நடத்துறீங்க, சாராயம் நடத்துறீங்க, முதலமைச்சருடைய முதல் குடும்பம் 130க்கும் மேற்பட்ட தொழில்கள் நடத்துறாங்க, அதுல எல்லாம் லாபம். ஆனால் பட்ஜெட் மட்டும் பற்றாக்குறை. ஆனால் தமிழக அரசு மட்டும் நிதி நிலைமை கடன் வாங்கி செலவு செய்யக்கூடிய நிதி நிலைமையாக இருக்கிறது.
ஆனா இந்த இடத்துல மட்டும் குறுக்கிடுறேன்.
அதனால
ஆனா கடன் வாங்குறதா சொல்றீங்க, மட்டும் கடன் வாங்குறதா சொல்றீங்க. 32% வந்து பாஜக அரசு கொடுக்க வேண்டிய தான் எங்களுக்கு இருக்கு. அந்த நிதி வந்தாதான் நாங்க கடன் வாங்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நிதித்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு.
நல்லா தெரிஞ்சுக்குங்க, bjp அரசு, மத்திய அரசு இந்த தமிழ்நாடு திருடங்கையில சாவி கொடுக்கக்கூடாது. இந்த தமிழ்நாடு மத்திய அரசு ஒதுக்குற எல்லா நிதியிலையும் மோசடி செய்கிறது. புரியுதுங்களா? indhumakkalkatchi நாங்க வந்து bjp கவர்மெண்ட்டுக்கு எதிராக தான் போராடணும்.
இல்ல நிதியே கொடுக்கலங்கிற தானே குற்றச்சாட்டா இருக்கு.
நீ நிதி ஒதுக்காத. எதுக்காகங்க? விவசாயிக்கு நேரடியாக வங்கி கணக்கில் வரவு வைக்கிறீங்க, எதுக்கு உனக்கு கொடுக்கணுங்கிறேன், கொடுக்கக்கூடாதுங்கிறேன். அதுதான் எங்க கோரிக்கை.
இல்ல மற்ற மாநிலங்களுக்கு ஒதுக்குறாங்கல்ல.
மற்ற மாநிலங்கள்ல எங்க ஆட்சி நடக்குது, கொடுப்பான், ஒழுக்கமா செலவு பண்றான், ஸ்கூல் நடத்துனா ஸ்கூல் நடத்துறான். உங்களை மாதிரி உங்க ஸ்கூல்ல ஆள் சேர்த்துல இல்லை,
இல்ல அப்ப பாஜக ஆட்சி நடக்கிற மாநிலங்களுக்கு மட்டும்தான் நிதி கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்ல.
அப்படியெல்லாம் இல்லை, பொய். அது திமுக காரன் வாங்கி, அதெல்லாம் திமுக காரன் திருட்டு பைய என்னங்க வாங்கி அவன் கணக்குல வர வச்சுக்கிறதுக்கு வாங்கினான், அவங்ககிட்ட கொடுக்கக்கூடாது.
இல்ல நீங்க சொல்றது அப்படிதானே? இல்ல நீங்க சொல்றது அப்படிதானே சொல்றீங்க?
மத்திய அரசு நேரடியாக ஸ்கூல் நடத்தணும். இந்த ஸ்கூலை பூரா தேசியமயமாக்கணும்.
மற்ற மாநிலங்கள் அதிக
இல்ல பள்ளிகளுக்கு மட்டும் சொல்ல, பொதுவாக பேரிடர் நிதியா இருந்தாலும் சொல்லுங்க.
எல்லா அதெல்லாம் மற்ற மாநிலத்தில எல்லாம் நிதியை கொடுக்கலீங்க, இங்கே தான் வாங்கிக்கிறான். எப்போ போனாலும் போதுங்க, கொள்ளை அடிக்கிறதுக்கு என்னெல்லாம் திட்டம் போடலாம். அதுதான் இந்த ஆட்சி.
இல்ல தொடர்ச்சியா
இந்த ஆட்சியை கலைக்கணும். இந்த ஆட்சிக்கு நிதி கொடுக்க கூடாதுங்கிறேன். இந்த ஆட்சியை சஸ்பெண்ட் பண்ணணுங்கிறேன். நீங்க பட்ஜெட் போடுறதை எதுக்கு போடுறீங்க?
இல்ல மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி தானே இப்ப நடக்குங்க.
மக்களால நீங்க அங்க உங்களை மக்கள் என்ன திருடருக்கா தேர்ந்தெடுத்தான்?
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டதானே
மக்கள் உங்களை எதுக்கு தேர்ந்தெடுத்தான்? நீங்க என்ன வாக்குறுதி கொடுத்தீங்க? போய் நகையெல்லாம் அடமான வையி, அடுத்து நம்ம ஆட்சி தான் வந்துடும். பொய் சொல்லி ஏமாத்தி மக்களை ஏமாத்தி ஓட்டு வாங்கி சீட்டிங் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க. புரியுதுங்களா? உங்க கவர்மெண்ட்டை டிஸ்மிஸ் பண்ணணும். நீ என்ன ஒன்றியங்கிற இந்தியாவை? தப்பு. இந்திரா காந்தி இருந்திருந்தா இந்நேரம் கொண்டு போய் உள்ள வச்சிருக்கும், தெரிஞ்சுக்குமா? இப்படியெல்லாம் பண்ண முடியுமா இந்திரா காந்தி ஆட்சியில?
அதையே சார் மத்திய அரசு பண்ணல.
அது பண்ணணுங்கிறதா எங்க கோரிக்கை. மத்திய அரசு பண்ணாம இருக்கு பாத்தீங்களா? அமித்ஷா மேலையும் நரேந்திர மோடி மேலையும் எங்களுக்கு ஒரு அதிருப்தி இருக்குன்னா இந்த டிஎம்கே கவர்மெண்ட்டை டிஸ்மிஸ் பண்ணாம இன்னும் வச்சிருக்கான். இத்தனை பொம்பளை கற்பழிச்சிருக்கிறான். அயலக அணிங்கிற போர்வையில போதைப் பொருளை கடத்தல், மெத்தப்பட்டமைன், இந்திய நாட்டு ஒற்றுமைக்கு விரோதமா செயல்பட்டு இருக்கான். இதெல்லாம் இந்திரா காந்தி காலத்தில் நடக்காதுப்பா. நரேந்திர மோடி இவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும். புரியுதுங்களா? எதுக்கு நிதி கொடுக்கணும்? நேரடியாக மத்திய அரசு ஸ்கூல் நடத்தணும். இந்த ஸ்கூலை பூரா தேசியமயமாக்கணும். இந்த ஸ்கூல் எது? இந்த திமுக ஸ்கூல் இருக்கு இல்லையா, இதை பூரா தேசியமயமாக்கணும். நேரடியாக மத்திய அரசு ரேஷன் கடையில் உணவு கொடுக்க வேண்டியதானுங்க. நீ என்ன நடுவில் உன் ஸ்டிக்கர் ஓட்டுற? அதெல்லாம் இந்தியாங்கிறது ஒரு நாடு. இங்கே வந்து நீங்கள் சும்மா தமிழ்நாடுங்கிறது ஒரு ஸ்டேட், ஒரு மாநிலம். நீ என்ன தனி ராஜாவா நீ?
பல மாநிலங்கள் சேர்ந்தது தானே இந்தியா.
நீங்க சொல்றத பார்த்தா
அதனால் பல மாநிலங்கள் நிர்வாக வசதிக்காக பல கலெக்டர் சேர்ந்தது தான் தமிழ்நாடு. நிர்வாக வசதி, புரியுதுங்களா? அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பர்பஸ் தான் மாநிலங்கள். அட்மினிஸ்ட்ரேட்டிவ்ல உங்களுக்கு நீங்க வந்து முதலமைச்சர் அட்மினிஸ்ட்ரேட்டிவ், உள்ளாட்சி அமைப்புகள்ல சேர்மன். சும்மா இந்த இந்திய ஒருமைப்பாட்டுக்கு விரோதமா நீங்க இந்த நச்சு பிரச்சாரம் பண்றதெல்லாம் இங்க நடக்காது.
இந்திரா காந்தி இருந்தா எப்படி வச்சிருந்தாங்க? உங்களை கொண்டு போய் மிசால உள்ள வச்சு தட்டி எடுத்து வச்சிருந்தா அந்த அம்மா. இப்போ நீங்க போய் கண்காட்சி நடத்தி காட்டுறீங்களே, உதயநிதி வயிற்றுல இருந்தாரு, ஸ்டாலின் அங்க உள்ள ஜெயிலுக்குள்ள இருந்தாரு, கான்ஸ்டபிள் எட்டி நெஞ்சு மேல உதைச்சான், ரஜினிகாந்த் கூட்டி போய் காட்டுனீங்கல்ல. இந்திரா காந்தி இருந்தா அதான் நடக்கும். இப்படியெல்லாம் பேச முடியாது. இந்த மோடி அமித்ஷாலாம் ஜனநாயகம் பேசிட்டுங்க, இவங்களை விட்டுட்டு திருட விட்டுட்டு இந்த கவர்மெண்ட்டை வீட்டுக்கு அனுப்பாம நீ தேர்தல் நடத்தினீங்கன்னா இந்த தேர்தல் நியாயமான தேர்தலா இருக்காது. இருக்குமா? நீங்க சொல்லுங்க. பூரா சாராயத்துல திருடி வச்சிருக்கிறீங்க 1 லட்சம் கோடிக்கு மேல. இந்த பணத்தை பூரா எங்க மக்களை எல்லாம் ஜனநாயகத்தை பணநாயகமாக்கி இந்த மக்களுக்கு வாக்காளர்களுக்கு எல்லாம் ஈரோடு ஃபார்முலா, என்னென்னமோ திருமங்கலம் ஃபார்முலா. அதனால இந்த கவர்மெண்ட்டை டிஸ்மிஸ் பண்ணணும். நாங்க மத்திய அரசாங்கத்துக்கு கோரிக்கை, புகார், இந்த கவர்மெண்ட்டை டிஸ்மிஸ் பண்ணிட்டு தேர்தல் நடத்தும். அப்பதான் தேர்தல் நியாயமா இருக்கும். இதுதான் எங்க கோரிக்கை. இன்னும் நிதி ஒதுக்கலங்கிறதால எதுக்கு நிதி ஒதுக்கக்கூடாது? திருடங்கையில சாவி கொடுப்பீங்களா?
மக்கள் பாதிப்படைய மாட்டாங்களா?
அல்ல, மக்கள் நல்லா இருப்பான். மத்திய அரசு நிர்வாகத்துல ஜனாதிபதி ஆட்சியில மக்கள் நல்லா இருப்பான். புரியுதுங்களா?
தமிழகத்துக்கு மட்டும் பொருந்தும், தமிழகத்துக்கு மட்டும் பொருந்தும்.
ஊழல் நடக்காது. தமிழ்நாடு முழுக்க, தமிழ்நாட்டில் தானே இந்த கேப் மாதிரி தான் நடக்குது, வேற எங்க நடக்குது சொல்லுங்க?
இல்ல, மற்ற மாநிலங்கள்லயும் நடக்குதுன்னு தானே சொல்றேன்.
bjp ஆட்சியில் இருக்கக்கூடிய
மற்ற
bjp ஆட்சியில் இருக்கிற மாநிலங்கள் எல்லாம் ஒழுக்கமா இருக்குது. அங்க பொம்பளை மேல கை வச்சா சுட்டு போடுவாங்க.
நிறைய தவறு நடக்குது.
ஒரு தவறும் கிடையாது. தவறு செஞ்சா தண்டனை.
இல்ல, உங்க நாலேஜுக்கு வரல போல இருக்கு.
இல்ல, உங்க நாலேஜுக்கு வரல, உங்க நாலேஜுக்கு வரல, உங்க நாலேஜுக்கு வரல.
கலவரம் நடக்கிற மாநிலங்கள்ல
நேத்து ஒரு பொண்ணை கையை பிடிச்சி இழுத்தான் யோகி ஆதித்யநாத். நேரடியா போலீஸை கூப்பிட்டாரு. அவன் வீட்டை இடி, அவனை சுட்டு தள்ளு, 420 என்கவுண்டர். இங்க அப்படி இல்லை. அன்பு உடன்பிறப்பு. யார் அவரு? நம்முடைய உடன்பிறப்பு அருமை தம்பி. சென்னையில பல்கலைக்கழகத்துல பாலியல் பலாத்காரம் பண்ணவன அப்பா என்ன சொல்றாரு? உடன்பிறப்புங்கிறார். அங்க உடன்பிறப்பெல்லாம் கிடையாது. அதெல்லாம் bjp ஆட்சியெல்லாம் அப்படிதான் இருக்கும். புரியுதுங்களா? சாமியார் ஆட்சி அப்படிதான் இருக்கும். திருட முடியாது, ஊழல் பண்ண முடியாது, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடக்காது.
மணிப்பூர் மேகாலயாவெல்லாம், மணிப்பூர் மேகாலயா
என்னங்க, மணிப்பூர் மேகாலயால இப்ப சரி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அங்கெல்லாம் பூரா கிறிஸ்தவ மிஷினரிகள் ஆயுதங்களை கொடுத்து இந்தியாவுக்கு எதிராக கலகம் பண்றாங்க.
இல்லை, அங்கே நடந்த குற்ற செயல்களுக்கெல்லாம்
அங்கெல்லாம் குற்றச்செயலுக்கெல்லாம் கடும் தண்டனை வழங்கப்படும்.
நடந்து
எல்லாம் கொண்டு வந்து ஆயுதத்தை ஒப்படைக்கிறான்.
நடக்கவே இல்லைன்னு சொல்றீங்கல்லங்க, நடக்கவே இல்லைன்னு சொல்றீங்கல்ல, இப்ப நடந்திருக்காது.
என்னங்க, நடக்கவே இல்லைன்னு நாங்கள் சொல்லலையே.
நீங்க இப்பதான் சொன்னீங்க.
காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் விட குறைவாக நடந்தது. இப்போ நாங்கள் அங்கே நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கோம். புரியுதுங்களா? கலவரம்னா சுட்டுத்தள்ளு. அதுதான் அங்கே. எந்த ஊரில் நிர்வாண போராட்டம் பண்ணுங்க? போய் சொல்லிட்டு இருந்தா ஒருத்தி மணிப்பூர்ல, இரோம் சர்மிளா, நான் 16 வருஷம் சாப்பிடலன்னு. தெரியுமா உங்களுக்கு? எத்தனை ஓட்டு வாங்குனீங்க மணிப்பூர்ல? 90 ஓட்டு. எல்லாம் அந்த கம்யூனிஸ்ட்காரன் கட்டி விடக்கூடிய கட்டுக்கதை. முற்போக்கு எழுத்தாளர் சங்கம், கம்யூனிஸ்ட்காரன், புத்தக கண்காட்சி எல்லாம் இதுல வந்து உட்கார்ந்துக்கிட்டு எப்போ பார்த்தாலும் மணிப்பூர்ல கற்பழிச்சிட்டான், மணிப்பூர்ல கற்பழிச்சிட்டான். இங்க சிறுமிகளை கற்பழிச்சிட்டு இருக்கிறான்.
சும்மா அப்படி டைவர்ட் பண்ணக்கூடாது. மணிப்பூர்ல கற்பழிச்சிட்டான், இந்திய திணிச்சிட்டான். யார் சொன்னா உங்களுக்கு இல்லாத திராவிட நாட்டை இருக்குதுன்னு சொல்ற மாதிரி தொகுதி மறுவரையறை பண்றேன்னு ஏதாவது யார் சொன்னாங்க? இப்போ யாருமே சொல்லல.
இல்ல சார், நீங்க சொல்றது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
இல்ல இல்ல அதாவது
இது இந்தியாவிலே தமிழ்நாட்டுல மட்டும்தான் குற்றங்கள் நடைபெறுவதாகவும் மற்ற மாநிலத்தெல்லாம் நடக்கலைங்கிற மாதிரி சொல்றீங்க.
என்ன ஆச்சரியமா இருக்கு ஐயா? அதிகமாக நடக்குதுங்க இந்தியாவில். மற்ற மாநிலத்தை கொஞ்சமாக நடக்குது, இங்கே அதிகமாக நடக்குது.
எப்படி சார் சொல்றேன்?
அப்படிதான், அதான உண்மை, அதான உண்மை. நீங்க டெய்லி அனுபவிக்கிறீங்களா?
மணிப்பூர்ல எல்லாம் நடக்கவே இல்லைன்னு சொல்றீங்களே.
மணிப்பூர்ல எல்லாம் நடந்தா நடவடிக்கை எடுக்கிறாங்க, இங்க நடந்தா என்னங்கிறாங்க? உடன்பிறப்புங்கிறான்.
உலகம் முழுக்க சந்தி சிரிச்சு கிடந்தது.
உலகம் முழுக்க சந்தி சிரிக்கலைங்க, உலகம் முழுக்க திமுகவை பார்த்தா சந்தி சிரிக்குது. எந்த ஊர்ல இப்படி இருக்குது? அப்ப அம்மா ஜெயலலிதா அம்மா சட்டசபையில் கேட்டாங்க, அப்பன் முதல்வர், மகள் எம்பி, என்னங்க இன்னொரு மகன், ஒரு தளபதி இங்க, இன்னொரு தளபதி அங்க, உலகமே சிரிக்குது உங்களை பார்த்து.
எந்த ஆட்சி?
நீங்க என்ன மணிப்பூரை பேசிட்டு இருக்கிறீங்க?
இதே நீங்க கூட்டணியில இருக்க, இல்ல நீங்க கூட்டணியில அதிமுக கூட்டணியில இருக்கும் போதுதான் இதுல வந்து பொள்ளாச்சியில வந்து சம்பவம் நடந்துச்சு.
மணிப்பூர்ல அப்படியா? பொள்ளாச்சியில என்ன நடந்தது?
திமுக கூட பொள்ளாச்சி பொள்ளாச்சியில சம்பவம் உங்களுக்கு தெரியாது இப்ப.
பொள்ளாச்சியில என்ன நடந்தது? ஒரு சம்பவம் நடக்கல பொள்ளாச்சியில. அதெல்லாம் திமுக கார மீடியால கட்டி விட்ட கதை. இப்ப பொள்ளாச்சி சம்பவம் எல்லாம் சரியாயிருச்சா? ஏங்க அநியாயம் பண்ணாதீங்க. சும்மா நீங்க எல்லாம் இந்த திமுகவுக்கு மூட்டு கொடுத்துக்கிட்டு மனசாட்சி வேண்டாமா உங்களுக்கெல்லாம்? இந்த ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ணணும். நரேந்திர மோடி ஏமாத்திட்டு இருக்கிறாங்க இவங்க, அமித்ஷா அவர்களை ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. இந்த கவர்மெண்ட்டை டிஸ்மிஸ் பண்ணிட்டு தேர்தல் நடத்தினா தான் ஜெயிக்க முடியும்.
சார், சமீப காலத்தில் திருக்கோயில்களுக்கு தரிசனம் செல்லக்கூடிய பக்தர்கள் இறந்து போயிருக்காங்க.
இல்லைன்னா பிளாக்மெயில் தான். 3 பேர் இறந்து போயிட்டாங்க.
அடிப்படை வசதிகள் அறநிலையத்துறை சார்பாக செய்து செய்யப்படுவது கோரிக்கை.
அறநிலையத்துறை சார்பில் அடிப்படை வசதிகள் எதுவுமே செய்து கொடுக்கப்படுவதில்லை. வெயில் இருக்குது. இப்போ திருப்பதியில் வந்து ஒரு லைன் நிற்கிறாங்கன்னா அங்கே உணவு கொடுக்குறாங்க, தங்குமிட வசதி எல்லாத்தையும் ஒரு ரூமில் வச்சு குடிநீர் வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே அந்த வசதியெல்லாம் ஒன்றும் பண்ணி கொடுக்கறது இல்லை. 3 பேர் இறந்து போயிருக்கிறாங்க. இதே ஒரு மசூதியிலேயோ ஒரு சர்ச்சிலேயோ ஒரு விழாவில் இறந்துருந்தா இந்நேரம் எல்லாரும் போய் பணம் கொடுத்துருப்பாங்க. இவன் இந்து பக்தன் தானே, இவனுக்கு எந்த உதவியும் கிடையாது இல்லை. சாராயத்தில் இறந்துருந்தா 10 லட்சம் 15 லட்சம் கொடுத்துருப்பாங்க. அறநிலையத்துறை உடனடியாக இவர்களுக்கு வந்து ஒரு இழப்பீடு வழங்க வேண்டும். அதுதான் எங்களுடைய கோரிக்கை.
Right sir, okay sir.
நன்றி, நன்றி, வணக்கம்.